எல்லோருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் வந்தாலே எங்கள் ஊரில் வந்து அப்படி திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஆகஸ்ட்டில் பெரிய கோவிலில் வந்து திருவிழா நடந்துச்சுது. ஆல்ரெடி நான் வந்து ஒரு பெரிய வீடியோ அது போட்டிருக்கிறேன். செப்டம்பர் வந்தாச்சுன்னா, ஆக்சுவலி செப்டம்பர் எயித்து வந்தாச்சுன்னா எங்கள் ஊர்லேருந்து அணக்கரை அப்படின்னு ஒரு பிளேஸுக்கு வந்து நிறைய பேர் போவாங்க. அணக்கரை வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில். எனக்கு சின்ன வயசில் உள்ள நிறைய மெமரிஸ் வந்து அணக்கரைக்கு போகிறதுல இருக்குது. செப்டம்பர் ஃபோர்டீன் வந்தாச்சுன்னா சிலுவையா குர்சரி திருவிழா ஒன்று வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன்னா அதுக்கு கூட மணப்பாடு அப்படின்னு ஒரு இடத்துக்கு போவாங்க. அப்புறம் செப்டம்பர் டுவெண்ட்டி நைன்த் வந்து மிக்கேல் ஆண்டவர் திருவிழா நடக்கும். அதுக்கு கொடியேற்றம் தான் இப்போ வந்து நான் ஷேர் பண்ணுறேன்னா, அதுக்குமே நிறைய பேர் தென்காசியில் மிக்கேல் ஆண்டவர் கோவில் இருக்குது, அங்கே கூட நிறைய பேர் போவாங்க. நான் ஆல்ரெடி ஒரு பெரிய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன்னா, எங்கள் ஊரில் ஒரு பெரிய கோயில் மூணு குருசடி, அதாவது ஊருக்கு ரெண்டு எண்ட்லையும் சென்டர்லையும் இருக்குது. இது வந்து நான் சிலுவையா குருசடிக்கு நம்ம கொடியேற்றம் போகும்போது இதே போல் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட் நம்ம அப்படியே போனோம். நான் அதுக்காகவே அந்த டைரெக்ஷனை காட்டுறேன்னா, நம்ம இப்படி வந்துட்டு அந்த சைட் போனோம். நம்ம போய் அந்த எண்டில் வந்து நமக்கு சிலுவையா குருசடி இருந்துச்சுது. இது ரைட் ஹேண்ட் சைடு வந்து மிக்கேல் சமணஸ் ஆண்டவர், மிக்கேல் ஆண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருசடி கொடியேற்றத்துக்கு போகிறோம். போகும்போது எனக்கு இந்த வலது பக்கத்தில் வந்து ஆற்று மணல் இது இருந்துச்சுது. சின்ன வயசில் வந்து இந்த ஆற்று மணலில் தொளி மாதிரி இருக்கும், மட்டு மாதிரி இருக்கும். அதை எடுத்து நாங்கள் பானை சட்டியெல்லாம் செய்து விளையாடுவோம். அப்படி சின்ன வயசு ஞாபகம் அதை பார்த்தோன்னே வந்துச்சுது. அப்படி இந்த வீடியோவை பாருங்கள். சைட்லலாம் நிறைய லைட்டெல்லாம் போட்டு அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல பாட்டுமே வந்து கோவில் பாட்டெல்லாம் போட்டிருந்துச்சுது. இது வந்து டுவெண்ட்டி நைன்த்து நமக்கு மிக்கேல் சமண சொல்கிற ஃபீஸ்ட் நமக்கு. அதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடியே இந்த கொடியேற்றம் நடந்துச்சுது. அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். திருவிழா அப்படின்னு வந்தாலே பிள்ளைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாட்டு இருக்கும். அங்கே இங்கே மாட்டு பிள்ளைங்க வந்து ஓடிச்சாடிட்டு இருப்பாங்க. அதுவும் இந்த கொட்டு சத்தங்கள்லாம் கேட்டோடனே இந்த லைட்டெல்லாம் போட்டாலே பிள்ளைங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாட்டு இருக்கும்.
கொடி ஏற்றும் போது நிறைய இந்த மாதிரி கயிறு சைடில் இருக்கும். அதில் வந்து நிறைய பேர் வந்து மாலை வந்து கெட்டி அதில் வந்து மேலே ஏற்றுறதுக்குன்னு கொடுப்பாங்க. கொடி கூடயே சேர்ந்து சைடிலலாம் நிறைய மாலைகளும் அந்த மாதிரி மேலே ஏறும். கொடியிலேயே நம்ம ஏற்றியாச்சுன்னா அது வெயிட்டில் அத்துரும்ல, அதனால் நிறைய கயிறு இந்த மாதிரி போட்டுட்டு அந்த கயிறில் அந்த மாலைகளை கட்டிட்டு அப்படியே அதுவும் சேர்ந்து மேலே ஏறும். பட்டாசு சத்தங்களோட கோவில் மணி சத்தத்துலேயும் கொடி வந்து மேலே ஏறியாச்சு. இது எனக்கு ஒரு அத்தை மக, நமக்கு மைனி. எனக்கு எத்தனை வயசு ஆனாலுமே அந்த குறும்புகள் வந்து குறையாது. இதுவும் ஒரு மைனி தான். மைனிகளை பார்த்தாலே எப்போவுமே வந்து விளையாடுறது பழக்கம். உங்கள் இடங்கள்லையும் அப்படி தான் விளையாடுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் வந்து இது வந்து நேர்ச்சையாட்டு, அதாவது நீங்கள் ஹிந்துஸ் நிறைய பேர் அதை பிரசாதம் அப்படின்னு சொல்லுவீங்க. எங்கள் நேர்ச்சை அப்படின்ட்டு லட்டு இந்த மாதிரி நிறைய கொடுப்பாங்க. மிக்கேல் சமண ஆண்டவர் வந்து நமக்கு வந்து காவலாக இருக்கக்கூடிய ஆண்டவர் அப்படின்னு சொல்கிறது. நமக்கு இந்த கொடியேற்றம் முடிஞ்சதுக்கப்புறம் இருபத்தி எட்டாந்தேதி செப்டம்பர் வந்து வேஸ்பிரஸ் அப்படின்னு நடந்துச்சுது. அதுக்குன்னு வெளியே வந்து நல்லா அழகாட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான பூக்கள் பூக்கள் வச்சு டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. வேறையுமே ஃப்ரெஷ் இல்லாமல் இந்த மாதிரி பூக்கள் மாதிரி அழகாட்டு அதுவுமே அழகாக டிசைன் பண்ணி வச்சு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாட்டு இருந்துச்சுது. அதில் வந்து நமக்கு ப்ரேயர் நடக்கக்கூடிய இடம் இந்த மாதிரிலாம் அலங்காரம் பண்ணியிருக்கும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்ல. எனக்கு இந்த மிக்கேல் சமண சாண்டவர் குருசடி நமக்கு எனக்கு வந்து பார்த்தாலே எனக்கு எப்போவுமே எனக்கு பர்சனலாக எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வரும். அது மட்டும் இல்லை, எனக்கு என்னோடய அத்தை, என் அப்பாவோட அக்கா அருளம்மாள் அத்தை, அவங்க வந்து எப்போவுமே வந்து இந்த மிக்கேல் சமண சாண்டவர் கோயிலுக்கு தான் குருசடிக்கு தான் ப்ரேயருக்குன்னு வருவாங்க. டெய்லியே வருவாங்க, நைட்டு வருவாங்க. மார்னிங்குமே இங்கே வந்து ப்ரேயர் நடக்கும். அப்புறம் மங்களம் சித்தின்ட்டு எங்கள் அம்மாவோட கசின் சிஸ்டர், அவங்களும் சேம் அதே மாதிரி இங்கே வந்து வருவாங்க. ரெண்டு பேரும் இப்போ இல்லை, ஆனால் அவங்களுடைய ஞாபகங்கள் வந்து இந்த குருசடியை பார்க்கும் போது எப்போவுமே இருக்கும். இது டுவெண்ட்டி எயித் நைட் வந்து வேஸ்பிரஸ் நடக்குது. வேஸ்பிரஸில் மெயினாட்டு பைபிளில் ஒரு இடத்துல வந்து ஒரு மனுஷனுக்கு எழுபது வயசு வரை தான் நமக்கு வந்து அந்த வாழ்நாள் நம்ம இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்ட்டு இருக்குது. எண்பது வயசுன்னு சொல்கிறது நமக்கு வந்து நம்ம ஒருத்தருடைய அந்த வலிமையில் நமக்கு கிடைக்கிறது. எண்பதுக்கு மேலே இருக்கக்கூடியது போனஸ் அப்படின்ட்டு. எண்பதுக்கு மேலே யாரெல்லாம் இருக்கோமோ அதெல்லாம் கடவுளுடைய பெரிய கிஃப்டாட்டு நம்ம நினச்சிக்கணும். இன்னுமே நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு வந்து இதில் வந்து கோயிலில் பிரசங்கத்தில் நமக்கு சொன்னாங்க.
வாஸ்பஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மிக்கேல் சமண சாண்டவருக்கு அந்த சிறுபத்தை வந்து ஊர் ஃபுல்லாக சப்பர பவனி அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. நல்ல மழை, ஆனால் இது கொண்டு வரும்போது மழையே இல்லை. இது ஒரு பெரிய அற்புதமாட்டு இருந்துச்சு. நான் ஆல்ரெடி நான் கோவில் திருவிழாவில் திருவிழாவில் நான் வந்து தேர் பவனியெல்லாம் நான் காட்டியிருப்பேன்னா, இது வந்து தேர் கிடையாது, இது சப்பரமாட்டு தூக்கிட்டு வர்றது. ஊர் ஃபுல்லாக நமக்கு சுற்றி வரும்போது நல்லாயிருக்கும். நமக்கு முன்னாடி காவல் சமண சாண்டவர், மிக்கேல் சமண சாண்டவர் நமக்கு காவலாயிட்டு நம்ம முன்னே இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு இது. நிறைய பேர் அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்க, இன்னும் வேறு யாரெல்லாம் விருப்பம் உள்ளவங்க இந்த மாதிரி ஃபுல்லாட்டு இது ஒரு நைன் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஊர் ஃபுல்லாக சுற்றி வர்றதுக்கு எப்படியும் ஒரு டென் தேர்ட்டி எல்லாம் ஆயிரும். அப்புறமா எல்லோரும் அவங்கவுங்க வீடுகளுக்கு போயிடுவாங்க. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். ஆனால் வந்து மனசுக்குள்ளே நமக்கு ஒரு மாதிரியான ஒரு பக்தி வந்து எப்படியுமே இருக்கும் நமக்கு. ஏன்னா எப்போவுமே நமக்கு கடவுளை பார்க்கும்போது நமக்கு வந்து நம்மளை அறியாமலே ஒரு பக்தி வரும். இது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் காலையில் வழக்கம் போல் அந்த மாதிரி வாக்கிங் நடக்கும்போது நான் வந்து அந்த எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் இந்த மிக்கேல் சமண சாண்டவருடைய குருசடி இருக்குது. அப்போ இதை ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, ஓகே அப்படி நான் இதை ஆக்சுவலாக ப்ராப்பராட்டு நான் வீடியோ எடுக்கலைன்னா அதனால் இது எடுத்துடலாமே. டுவெண்ட்டி நைன்த் அடுத்த நாள் நமக்கு வந்து அதை எல்லாத்தையுமே கலத்திடுவாங்கல்ல, அதனால் வரும்போது நம்ம பெரிய கோவிலுக்கு முன்னாடி இதில் ஒரு குருஸ் ஒரு கொடி மரம், அதில் ஒரு அந்தோனியார் சன் ஆண்டனி. உங்களுக்கு தெரியும், நான் டியூஸ்டேலாம் மோஸ்ட்லி வந்து நான் வீடியோஸ் வந்து போடுவேன்னா சன் ஆண்டனி எல்லாருக்குமே எப்போவுமே ஸ்பெஷலாட்டு இருக்கும். அதுலேயும் அப்படி ப்ரேயர் பண்ணிவிட்டு லைட் வந்து இது ஒரு அஞ்சு மணி இருக்கும் காலையில் அஞ்சு மணி அப்படி நானும் எனக்கு ஃப்ரெண்டு தான் அப்படியே வந்தது. வந்து இது அப்படியே வீடியோ அந்த சைடு நம்ம போகும்போது சிலுவையா குருசடி அந்த ரோடு உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். நான் அப்படியே ஓகே இந்த பக்கம் நடக்கலாம் அப்படின்ட்டு இங்கேருந்தே அந்த ஃபுல் வியூ. ஏன்னா இது வந்து நான் வேறு இடங்கள்ல எடுக்கலை, இந்த டைம்னா யாரும் அவ்வளோவா இருக்க மாட்டாங்கல்ல, அதனால் ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்ட்டு அஞ்சு மணின்னு சொல்லும் போது இங்கே மோஸ்ட்லி ஆட்கள் வந்து அங்கங்கே போவாங்க, வாக்கிங் போகிறது இல்லாட்டாலுமே யாருக்காவது வண்டியில் போகிறது இந்த மாதிரிலாம் இருக்கும். பயம் கிடையாது ஆக்சுவலாட்டு. நான் வீடியோவில் நான் நான் மார்னிங் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேர் பார்த்துட்டு அதனால ஏதாவது பயம் இருக்குமான்னு தெரியாது. கண்டிப்பாக பயம்லாம் இருக்காது. அப்படியே இங்கே வந்தாச்சுது. இது வந்து நமக்கு இப்போ மழை டைம் அப்படின்னு சொல்கிறனால மேலே ஃபுல்லாட்டு பந்தல் மாதிரி போட்டிருக்காங்க. முந்தியெல்லாம் ஓலை வச்சு போடுவாங்க, இப்போ வந்து ஓலை இல்லை, நல்லா அழகாட்டு இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணி அழகாட்டு போட்டிருந்தாங்க. புனித மிக்கேல் அதிதூதர் குருசடி அப்படின்ட்டு நான் பேச்சு வழக்கில் வந்து மிக்கேல் ஆண்டவர் அப்படின்னும் சொல்கிறது.
இந்த குருசடியில் எனக்கு பர்சனலாட்டு ஒரு அனுபவம் உண்டு. எனக்கு என்ன அப்படின்னா, எனக்கு நான் ஒரு அஞ்சு வயசு இருக்கும் போது எனக்கு பிரைமரி காம்ப்ளெக்ஸ் டைஃபாய்டு அப்படின்னு காய்ச்சல் வந்துச்சுது. அப்போ என்ன வந்து எங்கள் ஊர்லேயே ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் இருந்துச்சுது, அல்ஃபோன்ஸ் டாக்டர் அப்படின்ட்டு. அங்கே கொண்டு போயிருக்கும் போது எனக்கு வாய் வந்து கோணி அந்த மாதிரி வந்துட்டுது. எங்கள் அம்மா வந்து அந்த டைம் என்னை வந்து வாய் கோணிட்டே போயிட்டு இருந்துச்சு. என்னை கொண்டு வந்து மிக்கேல் சமண சொன்ன இதுக்கு முன்னாடி போட்டு ஒரே அழுக, வாய் வந்து ஸ்ட்ரைட்டாக வரவே இல்லை. அப்போது அந்த தெருவில் உள்ளவங்க எல்லாருமே இந்த குருசடி ஃபுல்லாக சுற்றிட்டு எல்லாருங்க. இப்போவும் இந்த குருசடி பக்கத்தில் ஜெசிந்தா அக்கான்ட்டு அந்த அக்காவை எனக்கும் ரொம்ப பிடிக்கும், அந்த அக்காவுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். அந்த அக்கா என்னை பார்க்கும்போது எப்போவுமே சொல்லுவாங்க, நீ வந்து அப்படி அந்த டைம் இருந்தல்லான்ட்டு. ஒரு வாரமாக நான் அந்த குருசடியில் நான் இருந்தேன்னா இருந்து எனக்கு நல்லாவே சரியாயிட்டுது. எனக்கு எனக்கு எப்போவுமே அந்த ஞாபகம் வரும். எனக்கு ஒரு வாரம் அந்த குருசடியில் இருந்த ஞாபகம். இன்னுமே அல்ஃபோன்ஸ் டாக்டர் வந்து எனக்கு வாய் கோணும் போது நான் அழும்போது என்கிட்ட கேட்டாங்க, உனக்கு பொம்மை வேணுமா, டாய் வேணுமா, ஏதாவது வேணுமா? நான் சொன்னேன், இல்லை இல்லை எனக்கு வாய் தான் சரியாகணும்னு அப்படின்ட்டு. மிக்கேல் ஆண்டவர் குருசடியில் இருந்து சரியானதுக்கப்புறம் அடுத்த நாள் போயிட்டு எனக்கு வந்து டாய் வேணும் அப்படின்னும் கேட்ட அந்த ஞாபகம் அப்படி இருக்குது. இது டுவெண்ட்டி நைன்த்து நமக்கு ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு இங்கே ப்ரேயர்லாம் நடந்துட்டு அப்புறம் வந்து மாஸ் நடந்துச்சுது. அதை அப்படியே கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஒரு வழியாக மாதம் எண்டுக்கு வந்துட்டது. இனி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, முந்தி பழைய காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இது திருவிழா நைட்டு இருக்குது அப்படின்னா மத்தியானம் வந்து பாயாசம் அந்த மாதிரி போடுவாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நைட்டு நமக்கு திருவிழா இருந்துச்சுன்னா அப்போவே சாப்பாடு வந்து வெஜிடேரியன் சாப்பாடு தான் அப்படி போட்டுறாங்க. kanyakumari ஸ்பெஷல், kanyakumari ஸ்டைலில் உள்ள பருப்பு சாம்பார், அவியல், துவரன், ஊறுகாய் இந்த மாதிரிலாம் வச்சு பாயாசத்தோட. இது முடிஞ்ச நமக்கு இந்த மாஸ் முடிஞ்சோடனே நம்ம கொடி ஏறி இருந்துச்சுன்னா அந்த கொடியை வந்து அப்படியே இறக்கிடுவாங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு எப்போவுமே நம்ம வந்து நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிறது. எல்லோரும் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும்ல, அப்போ போட்டி பொறாமைகள் இருக்காது. நம்ம பக்கத்தில் உள்ளவங்களும் நம்மளை மாதிரியே நல்லா இருந்தாங்கன்னு வைங்களேன், நம்மளை பார்த்து பொறாமைப்பட மாட்டாங்க. அதனால எப்போவுமே நம்ம மனசில் வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ப்ரேயர் பண்ணுவோம். அப்போ நல்லா இருக்கும், இந்த உலகமும் நல்லாயிருக்கும். கோவிலில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி நிறைய நேர்ச்சை வந்து கொடுப்பாங்க. இது பொரிக்கடலை, சீனி, பழம் இந்த மாதிரி நிறைய கொடுப்பாங்க. எங்கள் அம்மாவும் நான் சின்ன வயசாக இருக்கும் போது இந்த மாதிரிலாம் எதையாச்சும் மனசில் நினச்சிட்டு இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுக்கறது வழக்கம். பால் அதெல்லாம் கூட கொடுப்பாங்க. அப்படியே பழமும் கொடுத்ததை அப்படியே வாங்கியாச்சுது. இன்னுமே இந்த மிக் மிக்கேல் சமண சாண்டவருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, தங்கத்தில் ஜிமிக்கி, அப்புறம் வேறு திராசு அதெல்லாமே வந்து நேர்ச்சையாட்டு வாங்கி அதில் வைப்பாங்க. அப்புறம் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இனி உள்ள பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு தெரியும்ல, அதுக்காகவே நான் இதை ஷேர் பண்ணுறேன்னா. சாம்பார் பருப்பு நான் இதை வீடியோ ஃபஸ்ட்டு உள்ளதை எடுக்கலை. அப்போ எனக்கு சிம்த்ரா அக்கானும் எங்கள் வீட்டு பக்கத்தில் எங்களுக்கு ரிலேட்டிவ் தான், அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து என்ன வீடியோ எடுக்கலையான்னு கேட்டாங்க. எனக்கு அவங்க கேட்கும் போது சந்தோஷமாக இருந்துச்சு, சிரிப்பாகவும் இருந்துச்சு, வெக்கமாகவும் இருந்துச்சு. அந்த அண்ணனுக்கு தங்கச்சி பெட்ரீனா எங்கள் எனக்கு செட்டு தான். நாங்கள் எல்லாம் பயங்கர ஜாலியாக இருப்போம். கேட்டிசம் கிளாஸ் படிக்கும் போதும் சரி, ஸ்கூலுக்கு நாங்கள் போகும்போதும் சேர்ந்து தான் போனோம், காலேஜ் படிக்கும்போது நாங்கள் சேர்ந்து தான் போனோம். நிறைய மெமரிஸ் வந்து பெட்ரீனா, இனிமே இனிதா, ஹெல்த்ரீனா, ஜெகதா, இப்படி சித்ரா இப்படின்னு நிறைய பேர் உண்டு. நிறைய மெமரிஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி சிலுவையா குருசடி டைம்லேயும் சொல்லியிருந்தேன். எல்லோரும் எப்போதும் நல்லா இருக்க கடவுளுடைய பிளெஸிங்ஸ் எல்லாருக்கும் எப்போ இருக்கும். Thank you.